மோடியை ஓரங்கட்டி விட்டு யோகி ஆதித்யநாத்தை கொண்டு வருவதற்கான வேலையை RSS செய்கிறதா என்கின்ற கேள்வி. அப்படி ஒரு வேலையை RSS செய்யக்கூடிய நேரத்தில் RSSஐ தடை செய்வதற்குண்டான வேலையை மோடி எதுவும் செய்கிறாரா அமெரிக்காவோடு கைகோர்த்து கொண்டு என்கின்ற ஒரு கேள்வி வருகிறது. ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்குது. அர்னாப் கோஸ்வாமி BJPயினுடைய காலடியில் கிடக்கக்கூடியவர் எப்பவுமே இருந்திருக்கிறார். அப்படி கிடக்கக்கூடியவர் திடீர்னு BJP எதிர்த்து இப்படிக்கு பேசுறாரே, இந்த மோடி என்பவர் செய்திருக்கக்கூடிய வன்முறைகள், இந்த மோடி என்பவர் செய்திருக்கக்கூடிய மோசடிகள், இந்த மோடி என்பவர் செய்து கொண்டிருக்கக்கூடிய மீடியா ஏமாற்று வேலைகள் எல்லாம் இந்தியர்களுக்கு எதிராக மாறுகிறது. இந்தியர்களை மோசமானவர்களாக பார்க்கக்கூடிய ஒரு சூழல் என்பது இன்றைக்கு உருவாகி கொண்டிருப்பதுதான் இப்ப வேதனையிலும் வேதனை. கடந்த சில நாட்களாக நியூயார்க் டைம்ஸ் என்று அழைக்கப்படக்கூடிய உலகின் மிக முன்னணி பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தியை குறித்து பல்வேறு விவாதங்கள், பேச்சுக்கள் இந்தியாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது குறித்து நமது பார்வைகளை பார்க்கவிருக்கின்றோம். RSSஐ குறித்து டிசம்பர் 26ஆம் தேதி வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு கட்டுரை. அந்த கட்டுரையை குறித்து இந்தியாவில் ஏராளமான விவாதங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது குறித்து நமது பார்வைகளை பார்க்கவிருக்கின்றோம். இந்த கட்டுரையினுடைய பின்னணி, அது வந்திருக்கக்கூடிய நேரம் என்பது மிக முக்கியமான ஒன்று. டிசம்பர் 24, 25 தேதிகளில் கிறிஸ்துமஸ் பண்டிகை இந்தியாவில் கொண்டாடப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏராளமான மாநிலங்களில் கிறிஸ்துவர்களின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு இருந்தது. ஒரு கண் தெரியாத ஒரு பெண்மணி தாக்கப்பட்டார் ஒரு பாஜகவினுடைய எம்எல்ஏவினால். மிகப்பெரிய ஒரு குண்டர் கூட்டம் ஒரு மாலில் இருக்கக்கூடிய அந்த கிறிஸ்துமஸ் ஏற்பாடுகளை அடித்து நொறுக்கியது. சாண்டா கிளாஸ் உடை அணிந்திருக்கக்கூடியவர்கள் தாக்கப்பட்டார்கள். இப்படி ஏராளமான வன்முறை சம்பவங்கள் நடந்தது. கேரளா வரை அந்த வன்முறை சம்பவங்கள் நீண்டிருந்ததை நம்மால் பார்க்க முடிந்தது. அது வந்த அடுத்த நாள் இப்படிப்பட்ட ஒரு மிக முக்கியமான ஒரு கட்டுரை நியூயார்க் டைம்ஸ் என்கின்ற பத்திரிகையில் வருகிறது. இந்த சம்பவம் நடந்து கொண்டிருந்த நேரத்திலேயே கிறிஸ்துவ அமைப்புகளை சார்ந்தவர்கள், கிறிஸ்துவத்தில் மிக முக்கியமான திங்க் டேங்குகளை நடத்தக்கூடியவர்கள் பேசக்கூடிய செய்திகள் என்பது RSSக்கு எதிரான உலகம் முழுவதுமான ஒரு எதிர்ப்பு என்பது இதன் மூலமாக நிச்சயமாக வரும், அதை நாங்கள் வெளிப்படுத்துவோம் என்பது போன்ற பேச்சுக்களை எல்லாம் அந்த மக்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். அதற்கு அடுத்த நாள் இந்த செய்தி நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகைகளில் வருகிறது. அதை எழுதியவர் ஆப்கானை சார்ந்த ஒரு இஸ்லாமியர் எழுத்தாளர். அவர் சவுத் ஏசியாவினுடைய நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகையினுடைய கரஸ்பாண்டண்டாக இருக்கக்கூடிய ஒருவர் தான் அந்த கட்டுரையை எழுதியிருக்கிறார். கூடுதலாக இந்தியாவை சார்ந்த ஹரிகுமார் என்று சொல்லக்கூடிய ஒரு ஹிந்து சகோதரரும் அதில் பங்களிப்பு செய்திருக்கிறார். அந்த இரண்டு பேரும் செஞ்சு தான் அந்த கட்டுரையை எழுதியிருக்கிறாங்க. இந்த எக்ஸாக்டா எந்த நேரத்தில் வருதுன்னா இந்த கட்டுரை 24, 25 ஏராளமான தாக்குதல்கள் நடக்குது. நியூயார்க் டைம்ஸினுடைய 26ஆம் தேதி அந்த பத்திரிகையினுடைய ஃப்ரண்ட் பேஜில் அது வருது. அதில் RSS என்கின்ற அமைப்பு 100 ஆண்டுகளாக இந்த இந்தியாவில் செய்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களை குறித்து விரிவாக எழுதுகிறார்கள். அதில் எதுவும் பொய் இல்லை, எல்லாமே அனைத்து விஷயங்களும் RSS செய்யக்கூடிய விஷயங்களைத்தான் சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனால் அதை குறைவாகத்தான் சொல்லியிருக்கிறாங்க. ஊடகத்தினுடைய அந்த லிமிட்டேஷன்ஸ்களை வந்து கருதி அவர்கள் வந்து குறைவாகத்தான் எழுதியது போன்று தெரிகிறது. ஆனால் இருக்கக்கூடிய பல விஷயங்களை எழுதுறாங்க. எந்த அளவுக்கு அவர்கள் மோசமானவர்கள், காந்தியை கொன்றதில் அவர்களினுடைய அமைப்பை சார்ந்த நாதுராம் கோட்சேவுக்கு இருந்த தொடர்பு, இந்த அமைப்பு இந்தியாவில் 3 தடவை தடை செய்யப்பட்ட ஒரு சூழல், இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான அமைப்புகளை அவர்கள் கைப்பற்றி வைத்திருக்கக்கூடிய ஒரு விஷயம், RSSஐ சார்ந்தவன் என்று ஒரு நீதிபதியே வெளிப்படையாக வந்து பேசிக்கொண்ட விதம், மோடி RSSஐ குறித்து அவர் பேசிய பேச்சுக்கள், அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆறு, அந்த ஆறில் இருந்து பல கிளைகள் உருவாகி இருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் RSSஐ குறித்து அவர் பெருமையாக அந்த சுதந்திர தின உரையில் பேசிய விஷயங்கள் என்று பல்வேறு விஷயங்களை குறித்து கட்டுரை எழுதியிருக்கிறார்கள். குறிப்பாக RSS என்பது ஒரு சீக்ரெட்டான ஒரு அமைப்பு என்கின்ற ஒரு கருத்தை வந்து அவங்க பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதற்கு வரக்கூடிய ஃபண்டு எப்படி வருது, எத்தனை கோடி ரூபாய்கள் வாங்குறாங்க, மிகப்பெரிய ஒரு பல அடுக்கு மாடி கட்டிடம் பல ஏக்கர் நிலப்பரப்பில் டெல்லியில் வந்து அவங்க கட்டக்கூடிய ஒரு சூழல், அதற்கான பொருளாதாரம் அவர்களுக்கு எப்படி வருகிறது, அதே மாதிரி வந்து அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய மோகன் பாகவத்துக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய செக்யூரிட்டி வந்து ஏறக்குறைய ஒரு பிரதமருக்கு இணையாக வழங்கப்பட்டிருக்கக்கூடிய Z+ security வந்து அவருக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கக்கூடியதனுடைய காரணம் என்ன, பல மீடியாக்களில் அவர்கள் முன்னிறுத்தப்படக்கூடிய ஒரு சூழல், மீடியாவினுடைய போக்கை வந்து அவர்கள் தீர்மானிக்கக்கூடிய விஷயங்கள் என்று பல செய்திகளை வந்து அதில் வந்து பேசியிருக்கிறாங்க. அதே மாதிரி பாபர் மசூதி இடிப்பை குறித்து பேசியிருக்கிறாங்க. யோகி ஆதித்யநாத் அங்கே செய்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள், I love Muhammad என்கின்ற ஒரு பிரச்சனை வந்து அதற்கு எதிராக இஸ்லாமியர்கள் தாக்கப்பட்டு இஸ்லாமியர்கள் சிறையில் அடைக்கப்பட்டு அதற்கு எதிர்கருத்தாக அவர்கள் வந்து I love Mahadev என்கின்ற ஒரு கேம்பெயினை அவங்க கொண்டுட்டு போய் இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் பேசி ஏறக்குறைய RSS என்கின்ற இந்த அமைப்பானது ஒரு நிழலில் இருந்து நிஜத்தை நோக்கி அல்லது நிழலில் இருந்து அதிகாரத்தை நோக்கி என்பது மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க. நியூயார்க் டைம்ஸுடைய அந்த கட்டுரையில வந்து பல வீடியோக்கள் இடம்பெற்று இருக்கிறது. அவங்க ஷாக்கால் அவர்கள் செய்யக்கூடிய செயல்கள், அவர்களுடைய கோஷங்கள், RSSஐ சார்ந்த பல தலைவர்கள் அதை குறித்து பேசிய விஷயங்கள் என்று பல விஷயங்களை வந்து சொல்லி, சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் RSS என்கின்ற அமைப்பு ஒரு பாசிச நாசிச அமைப்பு, அவர்களினுடைய சித்தாந்தத்தை விரும்பி ஏற்றுக்கொண்ட ஒரு அமைப்பு என்கின்ற உண்மையை அதில் வந்து பதிவு செய்து இருக்கிறார்கள். இப்போ இந்த செய்தி வந்து எந்த நேரத்தில் நடக்குதுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கிறிஸ்தவர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு அடுத்து வந்து இன்றைக்கு அது நடந்து கொண்டு இருக்கிறது. இதற்கு பதில் கொடுக்கக்கூடிய RSS என்கின்ற அமைப்பு அதில் ஒரு இருக்கக்கூடிய நுணுக்கமான சில விஷயங்களை நாம் கவனிக்க வேண்டிய ஒரு தேவை என்பது இருக்கிறது. இதற்கு வந்து RSS app India என்கின்ற அந்த பத்திரிகையில வந்து ஒரு பதில் கொடுக்குறாங்க. அந்த பதிலில் வந்து இந்த கட்டுரையை எழுதிய இஸ்லாமியருடைய பெயரை போட்டு அது வந்து ஏதோ அவர் வந்து வெறுப்பு சிந்தனையில் எழுதினது மாதிரியான ஒரு துணியை வந்து அவர் மேலே வந்து காண்பித்து ஹரிநாராயணன் என்ற ஒருத்தரும் எழுதியிருக்காரு. ஆனால் அவங்க வந்து முதல்ல முஸ்லிமினுடைய ஒரு பெயரை வந்து போட்டு அப்படி ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பித்து அதற்கான பதில்களை வந்து ஒன் பை ஒன்னாக வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க. அப்போ அதற்கான பதில்களை வந்து அவங்க வந்து சொல்லக்கூடிய நேரத்தில் RSS என்கின்ற அமைப்பை வந்து பாசிசம் நாசிசம்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அவங்களுக்கு ஏதோ மனசு வருத்தப்படக்கூடிய அளவுக்கு பேசியிருக்கிறாங்க. இது பாசிசத்தை வந்து அவர்களுடைய கோல்வால்கரும் அவருடைய ஹெட்கேவரும் ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயம் தான். அதை ஏன் வந்து அவங்க அவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்ற மாதிரி தெரியல. ஒரு நடிப்பு, அது வழக்கமாக அவர்கள் செய்யக்கூடியதை வந்து அவர்கள் வந்து செய்திருக்கிறாங்க. அதை தாண்டி அதில் வந்து யோகி ஆதித்யநாத்தை குறித்து அவர்கள் சொன்ன விஷயங்களுக்கெல்லாம் பதில் கொடுத்துருக்குறாங்க. அப்போ இங்கே நம்ம கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கு. அப்போ RSSஐ குறித்து இவர்கள் வைத்த அந்த எதிர்வினைகளுக்கு பதில் சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் வந்து நிழல் அமைப்பு இல்லை, நாங்கள் வந்து எல்லா விஷயங்களையும் வெளிப்படையாகத்தான் செய்து கொண்டிருக்கிறோம். இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் தங்களை வெளிப்படையாக RSS பிரச்சாரகர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மோடியும் RSS பிரச்சாரகர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். நாங்கள் மறைந்து செய்யவில்லை என்பது மாதிரியான விஷயங்களை வந்து சொல்லிட்டு அப்படியே போகக்கூடிய ஒரு நேரத்தில் மோடியை குறித்து பேசின விஷயத்துக்கெல்லாம் பதில் வந்து சொல்லப்படலை. மாறாக யோகி ஆதித்யநாத்தை குறித்து பேசிய விஷயங்களுக்கு வந்து பதில் சொல்லியிருக்கிறாங்க. இந்த I love Muhammad என்கின்ற ஒரு விஷயத்துல என்ன மாதிரியான நடவடிக்கை வந்து அவர் எடுத்தார், எத்தனை வீடுகளை இடிப்பதற்கு முற்பட்டார் அப்படின்னு சொல்லி வைக்கும்போது அதற்கு பதில் சொல்றாங்க. யோகி ஆதித்யநாத்துக்கு முட்டு கொடுக்கக்கூடிய ஒரு வேலையை வந்து செய்யறாங்க. அப்போ இங்க என்ன கவனிக்க வேண்டியிருக்குன்னா, என்ன நடக்குது இங்க? மோடியை குறித்து பேசியதற்கு பதில் சொல்லப்படவில்லை, யோகி ஆதித்யநாத்தை குறித்து பேசியதற்கு பதில் சொல்லப்படுகிறது. என்ன காரணம் என்கின்ற ஒரு சூழலில் வந்து இங்கே யோசிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. இதை வந்து இப்போ இங்கே கரண்டாக இருக்கக்கூடிய சில விஷயங்களோட நம்ம வந்து கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இது நம்ம கூடுதலாக இன்னும் புரிந்து கொள்ள முடியும். இப்போ சமீப காலமாக இந்தியாவில் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆச்சரியத்திலும் ஆச்சரியம், பெரிய ஆச்சரியம், ArnabGoswami என்று சொல்லப்படக்கூடிய ரிபப்ளிக் டிவியினுடைய ஆங்கர் வந்து மோடியை எதிர்த்து பேசக்கூடிய விஷயங்கள், BJPயினுடைய ஆட்சி எதிர்த்து பேசக்கூடிய விஷயங்கள், ஆரவள்ளி மலைத்தொடர் என்று BJP ஆட்சி நடக்கக்கூடிய ஊழல்களை குறித்து பேசக்கூடிய ஒரு விஷயங்கள், அதே மாதிரி வந்து மத்திய பிரதேசத்தில் நடந்திருக்கக்கூடிய தண்ணீர்ல கலப்படமாய் நிறைய பேர் இறந்து போன விஷயம், அது மத்திய பிரதேசத்தினுடைய முதலமைச்சர் பாஜகவினுடைய ஆட்சி நடக்கக்கூடிய அதை குறித்து கேள்வி கேட்கக்கூடிய விஷயங்கள் என்பது ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்குது. ArnabGoswami BJPயினுடைய காலடியில் கிடக்கக்கூடியவர் எப்பவுமே வந்து இருந்திருக்கிறார். அப்படி கிடக்கக்கூடியவர் வந்து திடீர்னு BJP எதிர்த்து இப்படிக்கு பேசுறாரே என்னடான்னு சொல்லி பார்த்தா அதுல ஒரு ஆச்சரியம் நமக்கு காத்திருக்கிறது. அப்போ யோகி ஆதித்யநாத்தை ஆதரித்து பேசக்கூடிய RSS, ரிபப்ளிக் டிவி வந்து BJP எதிர்க்கக்கூடிய விஷயம். இப்போ இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு மிக முக்கியமான ஒரு கட்டுரை வந்து the print என்கின்ற பத்திரிகையிலையும் the wire என்கின்ற பத்திரிகையிலையும் வருகிறது. பிரிண்ட் என்கின்ற பத்திரிகையில வந்த கட்டுரை நீக்கப்படுகிறது. ஆனால் அந்த வயர் என்கின்ற பத்திரிகையில வந்த கட்டுரை வந்து இருக்கிறது. வயர் என்கின்ற பத்திரிகை சித்தார்த் வரதராஜன் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நபர் வந்து நடத்தி கொண்டு இருக்கிறார். இப்போ அந்த வயர் என்கின்ற பத்திரிகையில வந்திருக்கக்கூடிய அந்த கட்டுரையை நீங்கள் படிச்சு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா, அதுல ஹிரேன் ஜோஷி என்று சொல்லக்கூடிய ஒருவரை குறித்து பேசப்படுகிறது. யார் அந்த ஹிரேன் ஜோஷி? ஹிரண் ஜோஷி என்று சொல்லக்கூடியவர் வந்து ஒரு நிழலாக மோடிக்கு வந்து இருந்தவராக பேசப்படுகிறது. 2014 அவர் வந்து PM ஆக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு முன்னாடியே மோடியோடு மிகவும் நெருக்கமாக இருந்த ஒரு மனிதராக அவர் பார்க்கப்படுகிறார்.
அவர் வந்து குஜராத் முதலமைச்சராக இருக்கக்கூடிய நேரத்திலேயே மோடியினுடைய சோசியல் மீடியா விஷயங்களை கவனித்துக் கொண்டவராக இருக்கிறார். அவரை குறித்து அருண் ஷோரி அவர் எழுதியிருக்கக்கூடிய புத்தகத்தில் வந்து சொல்லுகிறார், பிஎம்ஓ ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சோசியல் மீடியா டீமுக்கு தலைமையேற்று நடத்தக்கூடியது ஹிரண் ஜோஷி தான் என்று சொல்லப்படுகிறது. ஹிரண் ஜோஷி என்று சொல்லப்படக்கூடிய இவர்தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மீடியாக்களையும் தன்னுடைய ஃபிங்கர் டிப்பில் வைத்துக் கொண்டு கண்ட்ரோல் பண்ணக்கூடியவராக வந்து இருந்திருக்கிறார். பலரை மிரட்டி இருக்கிறார்கள், பலரிடம் ஃபேவர் செய்வதாக வந்து ஆசை காட்டி இருக்கிறார்கள். அவருடைய வார்த்தைகளுக்கு இணங்காதவர்கள் பல இடங்களில் அந்த கம்பெனியை விட்டு நீக்கப்பட்டிருக்கிறார்கள். எந்த அமைப்புகள் எல்லாம் BJP சொல்லக்கூடிய அல்லது இந்த ஹிரண் ஜோஷி சொல்லக்கூடிய, அதாவது குறிப்பாக மோடியினுடைய விஷயங்களை செய்யவில்லையோ அந்த மீடியாக்கள் வந்து அதானியினாலும் அம்பானியினாலும் வாங்கப்பட்டு அவர்களுக்கு ஆதரவான சேனல்களாக மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த விஷயங்கள் அனைத்திலையும் பின்புலமாக ஹிரண் ஜோஷி என்பவர் வந்து இருக்கிறார். அவர் தான் இதை முன்னின்று செய்யக்கூடியவராக இருக்கிறார். ஆனால் வெளியே வந்து வரவே இல்லை. இவர் பின்புலத்தில் இருந்தே செயல்படக்கூடியவராக இருந்திருக்கிறார். எந்த விதமான போட்டோக்களும் அவரை குறித்து பெரிய அளவில் கிடைக்காத ஒரு சூழலில் ஒரே ஒரு போட்டோவை மட்டும் எடுத்து வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது நடந்திருக்கு. அப்ப ஹிரண் ஜோஷி என்பவர் வந்து இப்போது திடீரென்று பிஎம் ஆஃபீஸில் இல்லை, பதவி நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அவர் வந்து ஸ்பெஷல் செக்ரட்டரி மாதிரியாக பிஎம் ஆஃபீஸில் இருந்தவர் திடீரென்று அவர் வந்து நீக்கப்பட்டிருக்கிறார். அவரோடு நெருக்கமாக இருந்த ஹிதேஷ் ஜெயின் என்று சொல்லப்படக்கூடியவர், அவர் ஒரு முக்கிய பதவியில் இருந்திருக்கிறார், அவர் வந்து நீக்கப்பட்டிருக்கிறார். அதே மாதிரி இவர்களுடைய மிக நெருக்கமான ஒரு நபராக கருதப்பட்ட நவநீத் ஷேகல் என்று சொல்லப்படக்கூடிய பிரசாத் பாரதியினுடைய ஆல் இண்டியா ரேடியோ, டிடி மாதிரியான விஷயங்களை கண்காணிக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய அவர் தன்னுடைய பதவியை வந்து ராஜினாமா செய்திருக்கார். அப்போ மொத்தமாக அந்த மீடியா டீம் பெரிய அளவில் வெளியேறி இருக்கக்கூடிய ஒரு சூழல். சமீப காலமாக ArnabGoswami வந்து BJP க்கு எதிராக பேசக்கூடிய ஒரு சூழல், குறிப்பாக மோடிக்கு எதிராக பேசக்கூடிய ஒரு சூழல். இந்த நியூயார்க் டைம்ஸ்ல வந்திருக்கக்கூடிய கட்டுரையை எதிர்த்து எழுதியிருக்கக்கூடிய அந்த ஆப் இந்தியா மாதிரியான நிறுவனங்கள் மோடியை ஆதரித்து பேசாமல், மோடியை முட்டுக் கொடுக்காமல் யோகி ஆதித்யநாத்துக்கு முட்டுக் கொடுக்கக்கூடிய ஒரு சூழல். இதெல்லாம் வந்து பார்க்கக்கூடிய நேரத்தில் மீண்டும் அந்த 75 வயதில் வந்து ராஜினாமா செய்துவிட்டு போக வேண்டும் என்கின்ற ஒரு சூழல் வந்து வருது இல்ல, அதை வந்து நோக்கி மீண்டும் இவர்கள் நகர்கிறார்களோ, மோடியை ஓரங்கட்டி விட்டு யோகி ஆதித்யநாத்தை கொண்டு வருவதற்கான வேலையை RSS செய்கிறதா என்கின்ற கேள்வி. அப்படி ஒரு வேலையை RSS செய்யக்கூடிய நேரத்தில் RSSஐ தடை செய்வதற்குண்டான வேலையை மோடி எதுவும் வந்து செய்கிறாரா அமெரிக்காவோடு கைகோர்த்து கொண்டு என்கின்ற ஒரு கேள்வி வந்து வருகிறது. ஏன்னா பல செயல்பாடுகள் இன்னைக்கு வந்து உலக அளவில் இந்தியாவிற்கு எதிராக நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு மூல காரணமாக RSS என்கின்ற அமைப்பு தான் வந்து பார்க்கப்படுகிறது. ஆஸ்திரேலியாவில் மிகப்பெரிய அளவிற்கு இந்தியர்களுக்கு எதிரான ஒரு பெரிய போராட்டம் வந்து நடந்திருக்கிறது. கனடாவில் இந்தியர்களுக்கு எதிரான ஒரு போராட்டம் வந்து நடந்திருக்கிறது. அவர்கள் வெளிப்படையாகவே சொல்றாங்க, எனக்கு வந்து கொல்வதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குமே ஆனால் நான் இந்தியர்களை கொல்ல விரும்புகிறேன்னு சொல்லி ஒரு கனடா பெண்மணி வந்து சொல்றார். வந்தவர்களை எல்லாம் கைகளால் அரவணைத்து ஏற்றுக்கொண்ட கனடா என்கின்ற நாட்டில் இந்தியர்களுக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு வெறுப்பு என்பது சமீப காலமாக உருவாகியிருக்கு. அதற்கு காரணம் இவர்களுடைய மோசமான ஒரு நிலைமை. இவர்கள் தங்களுடைய மெஜாரிட்டினிசத்தை வந்து இந்தியாவில் வந்து பின்பற்றி கொண்டு அங்கே போய் நல்லவர் வேடம் போடுவதை வந்து உலகம் கண்டுபிடித்து விட்டது போல தான் வந்து தெரிகிறது. அப்போ வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்துக்களை, இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை, இங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களை அடித்து உதைத்து விட்டு அங்கே போய் அவர்கள்கிட்ட சம்பளத்தை வாங்கி கொண்டு நாடகம் ஆடக்கூடிய வேலைகளை இவர்கள் கண்டுபிடித்து விட்டது மாதிரி தான் தெரியுது. அப்போ அமெரிக்காவில் இவர்களுக்கு எதிரான ஒரு வெறுப்பு என்பது இருக்கிறது. என்ன இப்போ பிரச்சனைன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, RSSக்கு எதிராக இருக்க வேண்டிய வெறுப்பு ஒட்டுமொத்தமாக இந்தியர்களுக்கு எதிராக திரும்பக்கூடிய ஒரு சூழலும் வந்து இப்போ உருவாகி இருக்கிறது. அப்போ இதையெல்லாம் நம்ம யோசித்து பார்க்க வேண்டிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது. RSS என்கின்ற இந்த அமைப்புக்கு எதிராக மோடி செயல்படுகிறார், மோடிக்கு எதிராக RSS என்கின்ற அமைப்பு வந்து செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. இந்த நியூயார்க் டைம்ஸில் வந்திருக்கக்கூடிய பத்திரிகை RSS வந்து கார்னர் பண்ணுவது மாதிரியான ஒரு செய்திகளை வந்து வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது என்பது மாதிரியான செய்திகளை எல்லாம் பார்க்கிறோம். அதே நேரத்தில் இன்னைக்கு மிக முக்கியமாக நடக்கக்கூடிய இன்னொரு செய்தி என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, உமர் காலித் என்று சொல்லப்படக்கூடிய நபருக்கு ஆதரவாக சமீபத்தில் நியூயார்க் மேயராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய ஜோஹ்ரான் மம்தானி ஒரு ஆதரவான ஒரு கடிதத்தை வந்து எழுதியிருக்கிறார். அந்த ஆதரவான கடிதத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்தியாவினுடைய அமைச்சர்கள் பதிவு செய்திருக்கக்கூடிய காட்சிகளை வந்து நம்ம வந்து பார்க்கிறோம். அப்போ ஓவராலா இந்தியாவில் சுதந்திரம் இல்லை, இந்தியாவில் வந்து ஜனநாயகம் இல்லை, இந்தியாவில் தேர்தல் ஆணையம் நியாயமாக செயல்படவில்லை, இந்தியாவில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அரசாங்கம் இருக்கக்கூடிய சிறுபான்மையர்களை மதிக்கவில்லை என்கின்ற ஒரு சூழல் வந்து உலகத்தினுடைய காதுகளில், பொதுமக்களுடைய காதுகளுக்கு போயிருக்குது. ஏற்கனவே பல ஆண்டுகளுக்கு முன்னாடி பல புள்ளி விவரங்கள் அதை சொன்னது. அதை வந்து வெகுஜன மக்களினுடைய மனதிற்கும் வெகுஜன மக்களினுடைய காதுகளுக்கும் செல்லக்கூடிய ஒரு சூழல் என்பது இல்லாமல் இருந்தது. இன்றைக்கு அதை நோக்கி செல்லக்கூடிய ஒரு சூழலை வந்து நம்மால் பார்க்க முடிகிறது. ஏறக்குறைய 20க்கும் அதிகமான எம்பிக்கள் உமர் காலிதினுடைய விடுதலை குறித்தும் உமர் காலிதினுடைய வழக்குகள் வந்து நியாயப்படி விசாரிக்கப்பட வேண்டும் என்பது குறித்தும் அவர்கள் கடிதம் எழுதக்கூடிய ஒரு சூழல் என்பது இன்றைக்கு வந்து உருவாகி இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். இதுல வந்து ஒரு சில விஷயங்கள் நமக்கு நன்மையாக இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் வருத்தப்படக்கூடியதாக இருக்கும். உதாரணத்திற்கு BJP என்கின்ற அந்த அயோக்கியர்களுக்கும் RSS என்கின்ற மிக முக்கியமான ஒரு தீவிரவாத சக்திக்கும் எதிராக உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் விழித்துக் கொண்டார்கள் என்பதை நாம் பார்க்கக்கூடிய அதே நேரத்தில் இவர்களின் மீது இருக்கக்கூடிய வெறுப்பு, இவர்களின் மீது இருக்கக்கூடிய கோபம், இவர்கள் செய்யக்கூடிய அயோக்கியத்தனங்கள், இவர்கள் செய்யக்கூடிய ஊழல்கள், இவர்கள் எவ்வாறு எல்லாம் மற்றவர்களுடைய சொத்துக்களை திருடுகிறார்கள், ஆஸ்திரேலியாவில் போய் நிலக்கரியினுடைய சுரங்க விஷயங்கள் நடந்த முறைகேடு, அதற்கு எதிராக அதானிக்கு எதிராக இருந்த வெறுப்பு, இதெல்லாம் என்ன நடக்குதுன்னா இந்தியர்களுக்கு எதிராக மாறுது. வழக்கமாக இந்தியர்களை வந்து நல்லவர்களாகவும் அமைதியானவர்களாகவும் ஒழுக்கமானவர்களாகவும் உலகம் வந்து பார்த்திருக்கிறது. மற்ற நாடுகளை சார்ந்தவர்களை பார்ப்பதை விட இந்தியர்களை வந்து அப்பாவிகளாகத்தான் உலகம் வந்து இதுவரை பார்த்திருக்கிறது. அந்த இமேஜ் இன்னைக்கு மாறுகிறது. காந்தி என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர், அவர் கொண்டு வந்த அந்த சத்தியாகிரகா என்கின்ற அந்த ஒரு போராட்ட முறை, அவர் கொண்டு வந்த அகிம்சை முறையிலான போராட்ட முறை உலகம் முழுவதும் மதிக்கப்பட்டு அவர் வந்து மிக மதிப்பிற்குரிய தலைவராக பார்க்கப்பட்ட சூழல் என்பது மாறி மோடியை வந்து இவர்கள் லார்ஜர் தன் லைஃப் இமேஜாக மிகப்பெரிய அளவிற்கு வந்து கொண்டு போவதன் மூலமாக இந்த மோடி என்பவர் செய்திருக்கக்கூடிய வன்முறைகள், இந்த மோடி என்பவர் செய்திருக்கக்கூடிய மோசடிகள், இந்த மோடி என்பவர் செய்து கொண்டிருக்கக்கூடிய மீடியா ஏமாற்று வேலைகள் எல்லாம் இந்தியர்களுக்கு எதிராக மாறுகிறது. இந்தியர்களை மோசமானவர்களாக பார்க்கக்கூடிய ஒரு சூழல் என்பது இன்றைக்கு உருவாகி கொண்டிருப்பதுதான் இப்ப வேதனையிலும் வேதனை. RSS மற்றும் சங்க பரிவாரங்களை இந்தியர்கள் புறக்கணிப்பதன் மூலமாக இந்தியாவிற்கு எதிராக நடக்கக்கூடிய இந்த பிரச்சாரத்தை நம்மால் தடுத்து கொள்ள முடியும் என்பதை வந்து நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது. இவர்கள் திருந்த போவதில்லை, இவர்கள் திருத்தப்பட வேண்டியவர்கள், இவர்கள் தூக்கி எறியப்பட வேண்டியவர்கள் என்பதை இன்றைக்கு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ், ஜென்சி, பொதுமக்கள், இங்கே இருக்கக்கூடிய ஹிந்து, கிறிஸ்தவ, இஸ்லாமிய சகோதரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு பதிவை இதன் மூலமாக நாங்கள் செய்து கொள்கிறோம். வாஹிர் துவானா அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
الله أكبر الله أكبر.